நான் வெஜ் சுவையில் ஒரு சூப்பரான மீல்மேக்கர் கிரேவி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு இரநூறு கிராம் மீல்மேக்கர் எடுத்து வெந்நீரில் உப்பு போட்டு வேக வச்சு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது தண்ணிலாம் புழிஞ்சிட்டு எடுத்துக்கும். திரும்பவும் அதே கடாயில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்து கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுலேயே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்புன்னு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பழத்தை அரைச்சிட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் தயிர், கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா எல்லாத்தையும் கலந்துட்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சோயாவை அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கடைசி இறக்க போகிறப்ப ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்து கலந்து விட்டு இறக்கணும்னா சூப்பரான கிரேவி ரெடி.